வணக்கம். Rameshkannan in samoogaparvai YouTube channel மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இப்போது கடந்த பாராளுமன்ற கூட்டத்தொடரில் நேற்று முந்தா நேற்றெல்லாம் மிக பரபரப்பாக போய்கொண்டிருக்கிறது. என்ன விஷயம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அமித்ஷா, ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்களுடைய அந்த ஆணவ பேச்சு, அவர்களுக்கு வந்து அம்பேத்கரை எப்படி, அம்பேத்கரை பார்த்தா இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு வெறுப்பு. ஆனால் அந்த வெறுப்பை உள்ளுக்குள்ளே வைத்து கொண்டு இவர்கள் வந்து தலித் ஓட்டையும் வாக்குகளையும் பெற வேண்டும் என்பதற்காக நடிக்க வேண்டும். இப்படி நடித்து கொண்டு இருக்கின்ற இந்த வேளையிலே உண்மையான முகம் ஏதோ ஒரு கட்டத்தில் வெளியே வந்துடும்ல. அந்த மாதிரியான ஒரு வெளியே வந்த ஒரு நிகழ்வு தான் அமித்ஷாவுடைய பேச்சு. அது இப்போல்லாம் ட்ரெண்டாக போயிடுச்சு. எல்லாரும் எதுக்கு எடுத்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்கிறாங்க. அம்பேத்கர்னு சொல்கிற அத்தனை தடவை அம்பேத்கர் பேரை சொல்வதற்கு பதிலாக கடவுள் பேரை சொல்லியிருந்தால் புண்ணியமாவது கிடைச்சிருக்கும் அப்படின்னு பேசியிருக்காரு. அதுக்கு சரியான பதிலடியாக நம்மளுடைய முதலமைச்சர் வந்து கொடுத்துருக்காரு. அவர் என்ன கொடுத்தாருன்னா, பாவத்தை அதிகமாக பாவத்தை செய்தவர்கள் தான் புண்ணியத்தை பற்றி கவலைப்பட வேண்டும், நாங்கள் மக்களை பற்றி கவலைப்படுவதற்கு எங்களுக்கு நேரம் சரியாக இருக்கிறது. அதாவது நாங்கள்லாம் மக்களை பற்றி தான் நாங்கள் யோசிக்கிறோம், பாவம் பண்ணவங்க தான் புண்ணியத்தை பற்றியெல்லாம் கவலைப்படணுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இது சரியான பதிலடி. சரி, இதை குறித்து அம்பேத்கர் படத்தை பார்லிமெண்ட்டுக்குள்ளே எடுத்துன்னு போக அலோவ் பண்ணாமல் ரெண்டு பேரையுமே எல்லா எம்பிங்களும் வெளியே வந்துட்டாங்க. அன்றைக்கி வந்து பார்லிமெண்ட்டை நடத்த விடாமல் எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து ராகுல் காந்தி தலைமையில் எதிர்கட்சி எல்லாருமே சேர்ந்து அமித்ஷா மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று போர்க்கொடியை எழுப்பி பார்லிமெண்ட்டை நடத்த விடாமல் மிகப்பெரிய புரட்சி ஆல் இண்டியா லெவலில் வந்து இந்த பார்லிமெண்ட் செக்ஷனில் நடந்த நிகழ்வுக்கு அனைத்து இந்தியா முழுக்கும் இருக்கக்கூடிய மக்கள், பொதுமக்கள், ஓபிசி, எஸ்சி, எஸ்டி, அம்பேத்கருடைய ஆதரவாளர்கள், அதாவது ஒட்டுமொத்த மக்களும் அமித்ஷாவுடைய பேச்சை வந்து கண்டிக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, ஒரு மகத்தான ஒரு மாபெரும் தலைவரை பற்றி இவ்வளோ கொச்சையாக இவ்வளோ அனாவசியமாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்தியாவை இன்றைக்கி கொந்தளித்து கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த தலித் சமுதாயமும் சரி, ஓபிசி மக்களும் சரி, எல்லோருமே ஒன்று சேர்ந்து இன்றைக்கி என்ன ஒரு விஷயம் நடந்திருக்குதுன்னா, இவர்களுக்கு மறைமுகமாக இவர்களுக்கு பிஜேபிக்கு முட்டு கொடுத்து கொண்டிருக்கின்ற நிதிஷ்குமாரும் சரி, அங்கே சந்திரபாபு நாயுடு அவர்களும் சரி, எல்லாருமே கண்டிச்சிட்டாங்க. கண்டித்து இல்லை தவறான பேச்சு, ஒரு மன்னிப்பு கேட்டு தான் ஆக வேண்டும் அப்படின்னு கொஞ்சம் அவங்க கூட்டணிக்குள்ளவே கொஞ்சம் சலசலப்பெல்லாம் ஏற்பட்டு அமித்ஷா என்னடா இது, அதாவது எல்லாம் அதானி அதானி அதானின்னு அதானியை வந்து கார்னர் பண்ணுறாங்களே, இப்போ இந்த மக்களை வந்து திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக ஒரு செய்த அந்த முயற்சி தான். அம்பேத்கரை கொச்சைப்படுத்தி பேசிட்டா ஏதாவது ஒரு வார்த்தை விட்டுட்டோம்னா இந்தியா ஃபுல்லாக கொந்தளிக்கும். இந்த சப்ஜெக்ட் அதானி சப்ஜெக்டை விட்டுட்டு எல்லாரும் அம்பேத்கர் சப்ஜெக்டை எடுத்து கையில் எடுத்து பேசுவாங்கன்றது அவருடைய அந்த சனாதனவாதிகளுடைய அஜெண்டா. ஆர்எஸ்எஸ் தானே இயக்குது, ஆர்எஸ்எஸ் தான் பேக்கப்பு, ஆர்எஸ்எஸ் தான் பிஜேபி, பிஜேபி தான் ஆர்எஸ்எஸ்ன்னு வச்சுங்களேன். முதல் பிரிஞ்சு இருந்தாங்க. ராமர் கோயில் கட்டும்போதெல்லாம் வந்து அதை ஓப்பன் பண்ணுறதுலாம் பெரிய பிரச்சனைலாம் இருந்தது. மோடி நானா ஆர்எஸ்எஸ்க்கு எதிராகவும் மோடி இருந்தார். இப்போது தொடர் தோல்விகளுக்கு பிறகு அவங்கெல்லாம் ஒன்றாயிட்டதா சொல்கிறாங்க. இப்போ திரும்பவும் பழையபடி ஆர்எஸ்எஸ் பாஜக எல்லாம் ஒன்றா ஆயிடுச்சு. இப்போ இந்த விவகாரத்தில் இப்படி போயிட்டு இருக்குது பார்லிமெண்ட்டில். இந்த நேரத்தில் 2 எம்பிக்களும் வராங்க. வரும்பொழுது பாஜக எம்பிக்களும் வெளியேறாங்க. இவங்க வந்து அம்பேத்கர் படத்தை கையில் ஏந்தி ராகுல் காந்தி தலைமையில் பாராளுமன்றத்துக்குள் நுழைகின்ற அந்த போராட்டத்தை கையில் எடுத்து எல்லோரும் அம்பேத்கர் படத்தையும் அரசியலமைப்பு சட்டத்தையும் ஒரு கையில் எடுத்துக்கொண்டு பாராளுமன்றத்தை நோக்கி போய்கொண்டிருக்கும் பொழுது எதிரிலே அவர்களை அம்பேத்கர் படத்தோடு பார்லிமெண்ட்டுக்குள் அனுமதிக்கக்கூடாது என்ற நோக்கத்தோடு பாஜகவினர் எதிரில முனையிலிருந்து இவர்களை அவங்க ஒரு கோஷம் போட்டு அவங்கள வந்து இதான் உனக்கு தான் நீ எதிர்த்து பாரேன், அவங்கள வந்து அம்பேத்கருக்கு ஆதரவாக கோஷம் தான் போட்டிருக்காங்க. போட்டு அப்படியே வந்து இதில் வந்து ஒரு தள்ளுமுள்ளெல்லாம் ஏற்பட்டிருக்குது. அங்கே நடந்த ஒரு நிகழ்வு. இதில் ராகுல் காந்திக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. இப்போது பிரதாப் சந்திர சாரங்கின்னு ஒரு எம்பி, அவர் தான் வந்து ராகுல் காந்தி என்னை தள்ளிட்டாரு. நம்ம லோக்கல் பாலிடிக்ஸே பார்ப்போம் வச்சுங்களேன். ஒரு பவர்ஃபுல் மேன் இருக்காருன்னு வச்சுங்களேன். அவர் வந்து எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் அவருக்கு எதிராக யார் அவருக்கு ஆகலையோ அவங்க பேரை சொல்ல சொல்லுவார். சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல இவன் பேரை சொல்லுடா அப்படின்ற மாதிரி ஒரு லோக்கலில் வந்து நடக்கும். அந்த மாதிரி சொல்லி கொடுத்து சொல்கிற மாதிரி ராகுல் காந்தி ராகுல் காந்தி ராகுல் காந்தி தான், அவர் தான் தள்ளினார் அப்படின்ற ஒரு பொய் குற்றச்சாட்டை வைக்கிறார். சரி, உடனே பாஜக சங்கிகள்லாம் வந்து இவர் வந்து காமராஜர் மாதிரியும் அந்த பிரதாப் சந்திர சாரங்கின்ற எம்பி வந்து சைக்கிளில் போவாராம், டீ கடையில் டீ குடிப்பாராம், மக்களோடு மக்களாக எளிமையாக இருப்பாராம், அப்படியே வந்து அவருக்கு சொந்தமாக எதுவுமே இல்லையா, அந்த மாதிரியான ஒரு நல்ல எம்பியை போய் ராகுல் காந்தி தள்ளி விட்டார். சங்கிங்க வந்து ஒரு போலி பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறது. இந்த நேரத்தில் நம்ம இந்த பிரதாப் சந்திர சாரங்கி என்பவர் யார் பார்த்தா, அதாவது 1999 ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒரு ஃபாதரியார் 2 குழந்தைகளோடு அவர் அந்த ஒரு காரில் வச்சு அப்படியே வெக்கப்போர் போட்டு அப்படியே எரிச்சு கொன்னாங்க தெரியுமா? அதை ஐடியா மூல சூத்திரதாரி யாருன்னா இந்த பிரதாப் சந்திர சாரங்கி தான். அவ்வளோ நல்லவர் இவர், சரிங்களா? அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இவர் மேலே வந்து 9 வழக்கு பெண்டிங் இருக்குது சுப்ரீம் கோர்ட்டில். இவர் மேலே வந்து பெண்டிங் இருக்குது. இதில் பிரதாப் சந்திர சாரங்கிக்கு யார் வந்து சப்போர்ட்டாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பூபேந்திர யாதவ். இவர் வந்து ஒரு நீதிபதி. எப்படிப்பட்ட நீதிபதினா, இவர் தான் அந்த ஆஸ்திரேலியா ஃபாதரை வந்து குடும்பத்தோடு கொளுத்துனாங்கல்ல, இது வந்து உலக அளவில் பெரிய பிரச்சனையாகி பெரிய இஷ்யூ ஆனவொடனே விசாரிக்கிற இவர் உட்பட கிட்டத்தட்ட 12 பேர் மேலுக்கு கடைசியில் இதுவெல்லாம் கொடுத்தாங்க. அதிலிருந்து தீர்ப்பெல்லாம் கொடுத்தாங்க. அதில் இருந்து இவர் நீதிபதியாக போய் பூபேந்திர யாதவ் தான் இந்த வழக்கிலிருந்து இந்த பிரதாப் சந்திர சாரங்கியை காப்பாற்றினவர், இந்த வழக்கிலிருந்து விடுதலை செய்தவர். இவர் வந்து ஒரு பார்ப்பனர். இவரை நம்பி போன பல பேருக்கு அங்கே தண்டனைங்க கிடச்சிடுச்சு. அவங்க எல்லாமே ஓபிசி சமூகத்தை சேர்ந்தவர்கள். இவர் மட்டும் வந்து இவருக்கு பார்ப்பனர், இவர் மட்டும் எம்பி ஆகிட்டார். சரிங்களா? அந்த மாதிரி போனோம். அதை விட இப்படிப்பட்ட நபர் எதற்காக ராகுல் காந்தி நோக்கி வந்தார் என்பதே ஒரு சந்தேகம். இவரை தள்ளி விடுறதில்லை, இவரை கொல்லலாம் இவரை. ஏன்னா உயிருக்கு ஆபத்து நிலைக்கக்கூடிய வழக்குகள்லாம் இவர் மேலே இருக்குது. இவர் வந்து பெரிய பெரிய கலவரங்களை தூண்டி கிறிஸ்தவர்களை அடித்து கொலை செஞ்சு 2001 நூற்றுக்கணக்கான வீடுகளை தீயிட்டு கொளுத்தியவர். 90 பேர் அதில் வந்து இறந்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட சர்ச்சுங்கெல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டிருக்குது. இந்த மாதிரி ஒரு 60 பேரை சேர்த்துக்கின்னு இவர் பண்ண கலவரம் பயங்கரமான. இவர் வந்து ஆர்எஸ்எஸ் இயக்கத்தில் இருந்தவர். பஜ்ரங் தல்ல வந்து முக்கிய முக்கிய பொறுப்புலலாம் இருந்தவர். இவர் வந்து ஒரு மிகப்பெரிய சனாதனவாதி. அங்கே இருக்கக்கூடிய ஒரிசாவில் இருக்கக்கூடிய அந்த மலைவாழ் மக்களை எல்லாம் இவங்க அப்படியே முன்னேறாமல் அப்படியே இருக்க வேண்டும், இவங்க சனாதனத்தை ஃபாலோ பண்ணி பார்ப்பனருடைய அடிவருடியாகவே இருக்க வேண்டும் என்று சனாதனத்தை புகுத்தி அதை ஒருத்தர் 2 பேர் இந்த மாதிரிலாம் அம்பேத்கரிஸ்டாக இருப்பாங்க, மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்குறவங்களெல்லாம் கொலை பண்ணிக்கின்னு இந்த சனாதனத்தை பார்ப்பன காலனுக்கு பொழிக்க வேண்டிய அந்த விஷயத்துக்கு ஸ்ட்ராங்காக முட்டு கொடுக்குற ஒரு முக்கியமான நபர் தான் இந்த பிரதாப் சந்திர சாரங்கி. இவர் மேலே வந்து இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இவருக்கு வந்து இவ்வளோ கேஸ் இருக்குது இவர் மேலே. இவ்வளோ பெரிய கலவரங்களை தூண்டி பல உயிர்களை கொன்று குவிக்கக்கூடிய மூளை ஒரு மூளையில் அவர் மூளையில் ஓடுது. இப்படிப்பட்ட நபர் வந்து எதிரில் வந்திருந்தால் நான் ராகுல் காந்தி பக்கத்தில் இருந்தேன்னா இவரை அடித்தே கொன்னுட்டுருப்பேன். ஏன்னு சொன்னால் நான் ராகுல் காந்தியை காப்பாற்றணும். நான் ராகுல் காந்தி கிட்டே இவர் வரவே விட மாட்டேன். நான் ராகுல் காந்தி பக்கத்தில் இருந்தேன்னா இவரை தள்ளி விட்டுருப்பேன், நான் தள்ளி விட்டுருப்பேன். ஒரு 10 அடிக்கு முன்னால் ராகுல் காந்தி கிட்ட இவர் வரவே விட மாட்டேன். அந்த மாதிரி இப்படிப்பட்ட ஒரு நபரை எப்படி நம்ம ஒரு தலைவர் பக்கத்தில் வர முடியும்? அதாவது இவர் தள்ளி விட்டாருன்னு சொல்கிறாங்க. ராகுல் காந்தி தள்ளி விட்டதா இவர் வந்து கூப்பாடு போடுறாரு. அதுக்கு வந்து அவர் வெட்டப்பட்ட வீடியோ, ஒட்டப்பட்ட வீடியோலாம் வந்து ரிலீஸ் பண்ணி இந்த பூபேந்திர யாதவ் அவர் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. டைரெக்டாக எடுத்து ஒரிஜினல் வீடியோவை நம்ம ஜோதிமணி அவர்கள் தெளிவாக அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ராகுல் காந்தி வந்து இந்த மாதிரி இவரே கீழே விழுந்துடுறாரு. விழுந்தவரை போய் நலம் விசாரிக்கிறார். யார்? ராகுல் காந்தி. போய் என்ன ஆச்சு அப்படின்னு போய் பார்க்குறாரு. ராகுல் காந்தி போய் பார்க்குற அந்த வீடியோ.
அம்பேத்கரை பற்றி தவறாக பேசிய அமித்ஷா குற்றவாளி கிடையாது. இவ்வளோ கலவரங்களை தூண்டிவிட்டு ஒரு ஆளுக்கு இவங்க வந்து ஒரு எம்பி பதவி கொடுத்துருக்கிறதும் பெரிய விஷயம் கிடையாது. இவர் வந்து இந்த கூட்ட நெரிசலில் எதிர்க்க எதிர்க்க எம்பிங்கெல்லாம் முன்னேறி போகிறாங்க. அம்பேத்கர் படம் பாராளுமன்றத்துக்குள்ளே போகிறதுக்கு அருகதி கிடையாதா? அம்பேத்கர் படத்தோடு பாராளுமன்றத்துக்கு போவது குற்றமா? அதை கொண்டு போகிறதுக்கு இவங்கெல்லாம் வந்து எதிரில் வந்தால் என்ன செய்ய முடியும்? எதிரில் வந்தால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு உன் வயசுக்கு நீ வீட்டில் உட்கார வேண்டியது தானே, கீழே விழுந்திருக்கிற 2 தையலாம். இந்த 2 தையலுக்கு ராகுல் காந்தி மேலே இத்தனை வழக்கு. ராகுல் காந்தி எப்படியும் கைது பண்ணுவாங்க, விடமாட்டாங்க. ஏன்னா இவர்கள் எதையும் செய்ய துணிந்தவர்கள் தானே. காங்கிரஸாரெல்லாம் போராடி கொண்டு தான் இருக்கிறோம் மேலே போட்ட வழக்குக்கு. எவ்வளோ ஒரு அராஜகத்தையும் கட்டவிழ்த்து விடக்கூடிய இவர்கள். அதான் நம்ம முதலமைச்சர் தெளிவாக சொன்னார், பாவம் பண்ணவங்க தான் புண்ணியத்தை தேடி போகணும். நம்ம சிஎம் சொன்னார் பாருங்க, அதுதான் உண்மை. இவங்கெல்லாம் அமித்ஷாவும் சரி, நம்ம உள்துறை அமைச்சர் வந்து குஜராத்துக்குள்ளே வரவே கூடாதுன்னு சொல்லி அவர் சட்டம் போட்டாங்க. கலவரத்தை தூண்டுபவர்கள் இவங்கெல்லாம். கிட்டத்தட்ட 3000 இஸ்லாமியர்கள் குஜராத்தில் இறந்ததற்கு மூல காரணம் அமித்ஷா. ஆனால் இன்றைக்கி நம்மளுடைய நிலைமை அவர் தான் இன்றைக்கி நம்ம ஹோம் செக்ரட்டரி, ஹோம் மினிஸ்டர். இந்த மாதிரி பாதுகாப்பு இவங்க கையில் இருக்கும்பொழுது, இந்த மாதிரி அதிகாரங்கள் இந்த மாதிரி ஆட்கள் கையில் இருக்கும்பொழுது நம்ம என்ன செய்ய முடியும்? ராகுல் காந்தி சிறைக்கு தான் போவார் கண்டிப்பாக. ஆனால் நீங்கள் ராகுல் காந்தி மீது வழக்கு போட்டு அவர் சிறைக்கு தள்ளினாலும் அதுக்கான ஒரு அஞ்ச போகிறதும் கிடையாது. நீங்கள் வந்து எந்த அவருக்கு எதிரான செயல், போன தடவை என்ன பண்ணீங்க? ஹத்ரஸை வந்தப்போ கீழே தள்ளினீங்க, அதுக்கப்புறமா அவருடைய எம்பி பதவியே பிடுங்குனீங்க. மோடின்றது பிரைம் மினிஸ்டர் பேரை சொன்னதுக்கு ஜாதி பேரை சொன்னார், மடை மாற்றி விட்டு உடனே தீர்ப்பு கொடுத்து அவர் எம்பி பதவி எல்லாத்தையும் பிடுங்குனீங்க. அதையும் வந்து சட்ட ரீதி போராட்டம் நடத்தி ஈஸியாக அதெல்லாம் முறியடிச்சிட்டு திரும்பவும் எம்பியாக வந்தார். 100 பேரோட எதிர்கட்சி தலைவராக வந்து நீங்கள் உட்காந்துக்கிறாரு. திரும்பவும் நீங்கள் சீண்டுங்க. நீங்கள் என்ன தான் மிஷினில் நீங்கள் என்ன தான் செஞ்சாலும் மிஷினே உங்களுக்கு எதிராக அமையும். இந்து மதத்தில் ஒரு இருக்குது பாவ மூட்டைகள். அந்த அசுரன் வந்து அவ்வளோ பாவம் பண்ணுறான் பாவம் பண்ணுறான்னா அப்போ கிருஷ்ணன் சொல்லுவார், பண்ணட்டும் பண்ணட்டும், பாவ மூட்டை அதிகமாகி அந்த பாவ மூட்டையை அவனை அழிச்சிருன்ற மாதிரி நீங்கள் பண்ணுங்கள், இவ்வளோ பண்ணுறீங்களோ பண்ணுங்கள், உங்கள் பாவ மூட்டைங்கள்லாம் அதிகமாயினே போயிடுச்சு, முடிஞ்சு போச்சு. நீங்கள் என்ன தான் தில்லாலங்கடி வேலைகள் செய்தாலும் அதுவும் உங்களுக்கு எதிராக எந்த ஆதரவும் பாஜகவுக்கு இல்லாமல், பாஜக இல்லாத ஒரு இந்தியா மிக விரைவில் உருவாகப் போகிறது. அன்று பாரத பிரதமராக மனிதநேயர், ஏழைகளின் காவலர், இந்தியாவை நன்றாக தெரிந்தவர், நார்த்து ஈஸ்ட்டு வெஸ்ட்டு எல்லா பக்கமும் நடந்தே மக்களை சந்தித்த ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக அன்று இருப்பார். இதுதான் சங்கிகளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இதை வந்து தடுக்கிறதுக்கு இவங்கெல்லாம் என்னென்னலாம் செய்ய முடியுமோ அவரை கார்னர் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, இவ்வளவு குற்ற பின்னணி இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு நீங்கள் முதல்ல எப்படி எம்பி சீட்டு கொடுத்தீங்க? அவர் மக்களவையில் கொண்டு வந்த சரி, அவர் எப்படி ராகுல் காந்தி, எதுக்காக அவர் ராகுல் காந்தி நோக்கி வந்தார்? இது ராகுல் காந்தியை கொலை செய்வதற்காக ஒரு செய்த திட்டவட்ட சதி என்று தான் விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியுது, ஏதோ சம்பவம் நடத்த வந்திருக்காரு, அது யாரோ கூட இருந்த என்ன மாதிரி ஒரு போல்டான ஆளை வந்து அவரை தடுத்துருக்குறாங்க, அவர் கீழே விழுந்திருக்காரு. தான் விஷயம். ஒரு தலைவன் எதுக்கு போய் தள்ளி விடணும்? ராகுல் காந்தி வந்து இதுக்கு தான் கராத்தே கற்றுக்கினீங்களா, இதுக்கு தான் குங்ஃபு கற்றுக்கினீங்களா அப்படிலாம் ஏளனமாக பேசுகிறது. உன் வயசுக்கு நீ ராகுல் காந்தி கிட்ட போய் தள்ளினா அவர் விழுந்துருவாரா? நீ தான் விழணும். இப்போ உண்மையே நீ போய் கிட்ட போய் நின்று அவர் தள்ளணும் முயற்சி பண்ணால் கூட தள்ள முடியுமா உன்னால்? அவர் தள்ளுற முயற்சியிலே நீ தான் விழுந்திருப்ப. அந்த 2 தையலுக்காக இந்த நாட்டை வந்து வெள்ளைக்காரங்கிட்டேருந்து போராடி பெற்று மக்களாட்சி என்றால் என்ன, எந்தெந்த சமுதாயத்தில் எந்தெந்த தலைவர்கள் எப்படி இருக்கிற, ஒரு ஒரு சமுதாயத்துக்கும் ஒரு ஒரு சிறந்த தலைவர்களை தேர்ந்தெடுத்து கொடுத்த காங்கிரஸ், அந்த நேருவின் வாரிசு ராகுல் காந்தி மீது சாதாரண இந்த தேர்ட் ரேட் மக்கள் மீது போடுவாங்கள்ல, யார் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னா போட்டு கேஸ் போட்டு உள்ள தருவாங்க, அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு இஷ்டத்துக்கு 5-6 பிரிவில் வழக்கு போட்டிருக்கீங்க. எல்லாம் தவிடு பொடி ஆகிடும். ஜட்ஜுக்கு மீது நீதிபதிகளே ஏற்றுக்க மாட்டாங்க. உங்கள் நீதிபதிகள் போட்டிங்கன்னா கூட ஆர்எஸ்எஸ் நீதிபதிங்க கூட ஏற்றுக்க மாட்டாங்க. இதை நீங்கள் அவர் உள்ளே வச்சு பாருங்கள், இந்தியாவில் எந்த அளவுக்கு அவருடைய செல்வாக்கு பல நூறு மடங்கு உருவாகுது என்பதை பாருங்கள். எப்படி இருந்தாலும் இதில் வந்து இப்படிப்பட்ட ஒரு நபர், ராகுல் காந்தி நோக்கி இப்படிப்பட்ட ஒரு நபர் வந்ததே மிகப்பெரிய தவறு. அது வந்து கந்தமால் வயலன்ஸ் 2008 இதுக்கும் இவர் தான் தலைமை தாங்கியிருக்கிறார். யார்? இந்த எம்பி பிரதாப் சந்திர சாரங்கி தான் தலைமை தாங்கி கிட்டத்தட்ட அதில் வந்து நூற்றுக்கணக்கான பேர் இறந்துருக்காங்க. நூற்றுக்கணக்கான வீடுகள் அடித்து தரமட்டமாக, தலித் வீடுகள்லாம் அடித்து தரைமட்டமாக நொறுக்கப்பட்டது, சர்ச்சுகள் எல்லாம் கொளுத்தப்பட்டது. பேர்பட்ட ஒரு அராஜகவாதி ராகுல் காந்தி பக்கத்தில் வருவதற்கு யாருமே அனுமதிக்கக்கூடாது. கூட இருக்கிற எல்லா எம்பிகளும் எல்லாருக்குமே சொல்கிறேன், காங்கிரஸ் எம்பியாக இருக்கிறது, இந்தியா கூட்டணி எம்பிக்கள் எல்லாருமே ராகுல் காந்தியை ரொம்ப பத்திரமா பார்த்துக்குங்க. இந்த மாதிரியான தீவிரவாதிகள், இவங்கெல்லாம் தீவிரவாதிகள், அவர்களெல்லாம் கிட்ட நெருங்காதபடிக்கு பாதுகாப்பு அரணாக இருக்க வேண்டும். நம்மளுடைய தமிழ்நாட்டிலிருந்து சென்ற எம்பிகளாக இருந்தாலும் சரி, இந்தியா முழுவதும் காங்கிரஸ் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் எல்லோருமே ராகுல் காந்தியை பத்திரமாக, ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கக்கூடிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. எப்பவுமே அவரை சுற்றி உஷாராக இருங்க. இந்த மாதிரி ஆட்கள் எதிரில் அவர்கிட்ட நெருங்க விடாமல் பார்த்துக்குங்க என்று கூறி அடுத்து ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்க வரும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.